Hello guys, welcome to Kairali Ulakkam. கேரளாவில் எப்படி மீன் வெட்டுறாங்கங்கிறது ஒன்று காமிக்கலான்னு சொல்லி, க்ளீன் பண்ணுறது எப்படிங்கிறது, வெட்டுறது, க்ளீன் பண்ணுறது, அதை சுத்தமாக எப்படி கழுவுறது அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கலான்னு இந்த வீடியோ போடுறேன். Welcome to Kairali Ulakkam. இன்றைக்கி வந்து பூனைக்கு மீன் வாங்கிட்டு வந்தப்போ அதில் ரெண்டு அயில மீன் இருந்தது. அதனால் அதை வெட்டினேன். ஆனால் மீன் வந்து வெட்டி தான் கிடச்சிது. மத்தி மீன் வந்து வெட்டி தான் கிடச்சிது, எங்களுக்காக வந்தது. இது வந்து நோயம்புக்கு முன்னால் எடுத்த வீடியோ. முதல்ல இந்த மீனை இப்படி பிடிச்சிக்கணும். அப்போ அதோட முதுகை வந்து வெட்டணும். இந்த சின்ன மீனை பார்த்துக்கோங்க, நான் அப்புறமேல் அதோட கதையை சொல்கிறேன். இந்த சின்ன மீனுக்காக தான் இன்றைக்கி எடுத்ததே, இந்த வீடியோ எடுத்தது. அப்புறம் இந்த தலையோடு சேர்த்தி வயிறமும் வெட்டி, வயிறு இருக்கிற குடலெல்லாம் வெட்டி, வாலை கூட கடைசியாக வெட்டலாம். அந்த செதிலை வந்து சரண்டிட்டு அதுக்கப்புறமேலு கூட வாலை வெட்டலாம். ஏன்னா பிடிச்சி வெட்டுறதுக்கு கொஞ்சம் கூட நீளமாக அந்த வாலும் கூட இருந்ததுன்னா வசதியாக இருக்கும். அதனால் வாலை கடைசியாக வெட்டினா கூட பரவாயில்ல, இல்லாட்டி முதல்லையே வெட்டிட்டாலும் என்னது வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கிற மாதிரி வால் இல்லாட்டினாலும் செதும்பலை களைய முடியும் அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி மண் சட்டியில் போட்டு சர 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 சரன்னு கை வலிக்க தேய்க்கணும். அப்போ தான் அந்த மீன் வந்து நல்லா சுத்தமாகும். இந்த மீனை வந்து இப்படி சுற்றி கழுவணும். ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியில் தான் ஊற்றி கொஞ்சம் ஒரு மக்கு தண்ணியை ஊற்றி இப்படி தேய்ச்சி கழுவுறேன். அப்புறம் ஒன் பை ஒன்னாக கடலை மாவு, இது வெறும் ரத்தம் மட்டும் வருது பாருங்கள். அப்புறம் வந்து கடலை மாவு, தோசை மாவு, கொஞ்சம் உப்பு கல் எல்லாத்தையும் போட்டு ஒன்று கழுவலாம். இது வந்து அந்த அழுக்கு தண்ணி, அந்த ரத்தத்தோட சும்மா கழுவுனதோட தண்ணி. அப்புறம் நான் அந்த ஒரு இன்ச்சுக்கு காமிச்ச மீன் இருக்குல்ல, அதோட கதையை சொல்கிறேன். ஒரு இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னால் எல்லாம் மீன் வந்து இவ்வளோ ஈஸியாக வெட்டி ஒன்றும் எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னு சொன்னால் கேரளா அந்த அளவுக்கு தான் அந்த டைமில் வளர்ந்துருந்தது. ரொம்ப கஷ்டம். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வேலையோடு வேலையாக இருக்கும். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது நான் இங்கே வந்த புதுசில். ஏன்னா தமிழ்நாட்டில் மீன் வெட்டி வாட்டர் டேங்க் அடியில் மீன் கடையாக இருக்கும். நல்லா சல்லுன்னு பைப்பை திறந்து விட்டு கழுவியே கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாட்டி நம்ம வீட்டுக்கு வந்து இந்த துவைக்கிற கல்லில் தேய்ச்சி கழுவுவோம். அது அவ்வளோதான் எனக்கே தெரியும். நான் மீன் குழம்போ மீன் வறுவலோ ஒன்றும் வறுவல் வேணால் செஞ்சுருக்கிறேனே தவிர கல்யாணத்துக்கு முன்னால் இந்த மாதிரி மீன் குழம்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ் ஒன்றும் செஞ்சு பழக்கம் இல்லாத நான் இங்கே வரும்போது எல்லா வேலையும் செஞ்சு நம்ம வீட்டில் அப்பாடான்னு உக்காரலான்னு நினைக்கும் போது மீன்காரன் வருவான். பத்து மணிக்கு மேலே, பத்து பத்தரை ஆயிரம் வரும்போது. அப்புறம் தான் அந்த மீனை வாங்கி வெட்டணும். பெண்களே வீட்டில் இருக்கிற பெண்கள் வெட்டுவாங்க. அது ஒன்றா இந்த மாதிரி சின்ன மீனாக இருந்தால் கூட பரவாயில்ல. இங்கே முக்கால்வாசி பெரிய மீனுங்க தான் வாங்கி எங்கள் வீட்டு மக்கள் வளர்த்துறது. இந்த வாழை இலையை போட்டு கழுவுனோம்னா மீன் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகும். கவுச்சி மணமெல்லாம் போய் இந்த மாதிரி செய்யணும். இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு கழுவி கழுவி கடைசியில் இந்த மீன் வந்து கண்ணீர் மாதிரி வெள்ளையாகும்போது கழுவுறதை நிறுத்திடலாம். அது இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் ரஃப்பாக சொல்கிறேன், செய்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் வந்து மீன் வெட்டி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் ஒன்றா சந்தையில் வெட்டி கிடைக்கும், பெரிய மீன் மார்க்கெட்டில், டவுனுக்கு போகணும். அப்படி இல்லாட்டி கோல்டு ஸ்டோரேஜ்னு சொல்லி அதுவும் ஒரு மாதிரி மீடியமான டவுனில் வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் ஏதாவது ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் இருக்கும். அங்கே வந்து மீனை வந்து வெட்டி கிடைக்கும். சந்தையில் வந்து நல்ல நம்ம சொல்கிற மாதிரி வெட்டி கிடைக்கும். அதுவும் சின்ன மீன்களை வந்து யாரும் வெட்டி கொடுக்குற மாதிரி எனக்கும் ஞாபகம் இல்லை. அது அந்த ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அந்த காலத்தில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால். ஆனால் இப்படி கழுவுறதை பார்க்கும்போது உங்களுக்கே சங்கடம் வருதா? அந்த மாதிரி கஷ்டப்படணும். அந்த மாதிரி மீனை வந்து வெட்டி தேய்ச்சி கழுவணும். அப்படி மீனை வந்து பத்து மணிக்கு மேலே வர மீனை வந்து நம்ம நீட்டாக கழுவி கறி வச்சு வச்சோம்னா, ஆனால் அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த மீன் கறி யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த குடம்புளியோட டேஸ்ட் அப்படி கெட்டு போகாமல் இருக்கவும் செய்யும். அது மட்டும் இல்லை, அது இருக்க இருக்க டேஸ்ட்டும் கூடும். இவங்களுக்கு வந்து எப்படி அப்படின்னு சொன்னால், கேரளாவில் அந்த மீன் வந்து ஒரு ஒரு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு கறி, அவ்வளோதான். அந்த மீனோட வாசனை இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ வந்து அவங்களுக்கு சோறு இறங்குறதுக்கு அந்த மீனோட வாசனை, ஒரு பீஸ் பெரிய மீனாக இருந்தால் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும்தான் சோத்துக்கு வச்சு சாப்பிட்றது. அதுக்கு ரொம்ப ஒன்றும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு எல்லாம் தேவையில்லை. மோர் இருக்கும், ஒரு பொரியல் இருக்கும், ஒரு கூட்டு இருக்கும். மஸ்ட்டு எல்லா வீட்லேயும் எப்படியும் ஒரு சாறு கறி, எப்படினாலும் ஒரு தேங்காய் அரைச்சி ஒரு குழம்பு இருக்கும். மோர் மஸ்ட்டாக இருக்கும். மோரும் மீனும் மஸ்ட்டு. எவ்வளோ ஏழைகளான ஒரு வீடாக இருந்தால் மீன் மட்டுமாவது மஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ பாவர்ட்டியாக இருந்தாலும் ஒரு மோரும் மீனும் மஸ்ட்டு. அப்படியே மோர் இல்லாட்டினாலும் மீன் இருக்கும். அந்த மீனில் அந்த சாறில் போட்டு அந்த கிரேவி இருக்குல்ல, அதில் அதை பெரட்டி தொட்டு ஒரு சோறை வந்து உருண்டை பிடிச்சி அதில் ஜஸ்ட்டு ஒன்று தொட்டு அந்த மீனோட மணமும் அந்த காரத்தோட மிளகாவோட காரத்தோட அந்த டேஸ்ட்டு, உப்பு, அந்த புளி அதில் வந்து ஜஸ்ட்டு ஒன்று தொட்டு அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்றது. அது ஒரு கொஞ்சம் பழைய காலத்து மனுஷர் அப்படி தான் சாப்பிட்றது. அடுத்த மீன் கழுவும் வித்தையை வந்து அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.